நிலாவை காதலிக்கிறேன்னு என்கிட்டயே சொல்றீங்கல்ல? சத்தியமா சொல்ற அருண், நீங்க இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்.
பூஜா, நீங்க என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா பூஜா?
நான் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன் அருண், ஆனா உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
ஹலோ, ரெண்டு பேரும் கிளாஸுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், பெல் அடிச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? சார், என்ன ப்ரொஃபசர் ரவி வர சொல்லியிருந்தாரு. ரவி சார் வர சொன்னா அவரை போய் பார்க்க வேண்டியதானே, இங்க நின்னு என்ன பேச்சு? பூஜா, நீ கிளாஸ் போகாம இங்க என்ன பண்ற?
அது அது சார், பிரேக் டைம்ல தான் சார் வெளியில வந்தேன்.
பிரேக் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? எல்லாரும் கிளாஸ் ரூம் போயாச்சு, நீ மட்டும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? Go to your class.
Okay sir,
Arun, நீ போய் ப்ரொஃபசரை பாரு போ. Okay sir. Pooja, அங்க என்ன பாத்துட்டு இருக்க? கிளாஸுக்கு போ.
இதோ போறேன் சார்.
சே சே சே, இந்த காலத்துல இந்த பசங்களே சரி கிடையாது. வாடா மாப்பிள்ள வா. என்ன மச்சான் பேய் எரிஞ்ச மாதிரி இருக்க? அப்படி என்ன சொன்ன அந்த பூஜா? வாயை திறந்து பேசவே மாட்டா. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட ஒழுங்கா பேசுனது இல்ல. என்கிட்ட கூட சரியா பேசுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உன்னை கூப்பிட்டு வச்சு பேசுறா, என்னடா விஷயம்? ஏய் மனோ, அதை ஏன் கேக்குற? ஐயோ என்னால முடியல, எனக்கு தலையே சுத்துதுடா இப்போ. தலை சுத்துற மாதிரி என்னடா சொல்லிச்சு அந்த பொண்ணு? பூஜா என்ன நாலு வருஷமா love பண்றேன்னு வந்து சொல்றாடா. நான் இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்றா. நான் இப்ப என்ன பண்றது சொல்லு? என்னடா சொல்ற? பூஜா உன்னை love பண்றாளா? அதுவும் நாலு வருஷமாவா? ஏடா இது வரைக்கும் ஒரு தடவை கூட அது மாதிரி அவ நடந்துக்கிட்டே இல்லையடா. அதான்டா எனக்கும் புரியல. திடீர் வந்து ஃபோர் இயர்ஸா love பண்றேன்னு சொல்றா. நீ இல்லைன்னா அவ்வளவுதான் நானுன்னு சொல்றா. நிலாவை love பண்றேன்னு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாடா. இப்ப அவளை எப்படி சமாளிக்கிறது? இதுல சமாளிக்க என்ன இருக்கு? உன் மனசுல இருக்கிறது அவகிட்ட கிளியரா சொல்லிடு. நீ நிலாவை தான் love பண்றேன்னு சொல்லிடு. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அவ ஒன் சைடா love பண்ணா அதுக்காக திருப்பி love பண்ண முடியுமா என்ன? உனக்கு பிடிச்சவங்க தான் நீ love பண்ண முடியும். அவகிட்ட கிளியரா சொல்லிடுறா, நிலா தான் எனக்கு பிடிக்கணும், என்ன கொஞ்சம் சாஃப்டா சொல்லு. அப்புறம் அவ எதனா தப்பான முடிவு எடுத்துட போறா. என்னடா இது வம்ப போச்சு? இது என்னடா வம்ப போச்சு? அவ என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி இப்ப இல்லடா. அவகிட்ட சொன்னா அவளுக்கு புரியவும் புரியாது. அவ ஃப்ரெண்டு கவி கிட்ட சொல்லிதான் அவளுக்கு புரிய வைக்க சொல்லணும். ஆமாண்டா, இது நல்ல ஐடியா. நீ கவிக்கிட்டே சொல்லி எடுத்து சொல்ல சொல்லு. என் மனசுல நிலாதான் இருக்கா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி பூஜாவை love பண்ண முடியும் அப்படின்னு அவகிட்ட சொல்லு. அவ ஃப்ரெண்டு கிட்ட அவ சொல்லிட்டு போட்டோம். ப்ரொஃபசர் ரவி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பார் நமக்கு. சீக்கிரமா போலாம். அவர் வெயிட் பண்றது இருக்கட்டும், திரும்பவும் கிளாஸ் ரூம் போய் அவ ஃபேஸை நான் எப்படிடா பாக்குறது? நீ ஏன் அவளை பாக்குற? அவளை கண்டுக்காம விடு. ஈவினிங்கா கவியை கூப்பிட்டு பேசிடு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்காக இந்த காலேஜ் விட்டு ஓடவா முடியும்? போடா லூசு. எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணட்டா தைரியமா. அப்படியா மச்சான் சொல்ற? சரி, ஃபேஸ் பண்ணுவோம் வா. பண்ணுவோம் இல்ல, நீ தான் பண்ணணும்.
போதும் நிறுத்துங்கடி.
கோத போது நிறுத்து, அமிதாப் மாமிக்கு கோவம் வந்துடுச்சு.
என்னடி உங்க ரெண்டு பேருக்கு என்ன பார்த்தா கெக்க பக்க கெக்க பக்கம் சிரிப்பு, அப்படியே அடக்க முடியாம சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும். ஏ கோத, உனக்கு கூட ரொம்ப திமிராயிடுச்சு. இந்த மினி கூட சேர்ந்து கெட்டு குட்டிச்சவரா போயிட்ட நீ. அது என்னடி அமிதாப் மாமி? ஆ, அமிதாப் மாமா கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன வேணும் என்ன சொல்றதுக்கு அமிதாப் மாமியா?
ஆமாக்கா, ஒரு ஆம்பளைக்கு கோவம் வந்தா அவரு அமிதாப் மாமாக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு பொம்பளைக்கு கோவம் தான் அமிதாப் மாமி தானே சொல்லுவாங்க. அதான் சொன்னேன்.
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் என்ன பார்த்து அப்படி சிரிக்கிறீங்க?
வேற என்னத்தை பத்துக்க சிரிப்போம்? உங்களை பார்த்தோம் உங்களை காஸ்டியூமை பார்த்தோம்னா சிரிப்பா அடக்க முடியல. பில்லால வர நயன்தாரா மாதிரி என்ன இது சட்டை பேண்ட்டு? சரி சட்டை பேண்ட்டு போட்டுக்க சரி, மண்டையில என்ன கொண்டையில ஒரு பூ வேற. அதாங்க பார்த்த உடனே சிரிப்பு அடக்க முடியல. அழகா ஒரு பிங்க் கலர்ல புடவை கட்டின்னு இருப்பீங்க. இது என்ன ட்ரெஸ்?
அதை விடு மினி, கையில என்ன ப்ளூ கலர்ல ஒரு ஒட்டு கிழிஞ்சு போய் ஒட்டு போட்டுருக்கீங்களோ? மூஞ்சிங்கள பாரு ரெண்டுத்துக்கும். ஏண்டி நீ கூட பேண்ட் சட்டை போட்டுருக்க, உன்னை என்ன எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்களா? இதோ இவோ எப்ப பாரு சுடிதார்லயே திரியிறா. ஒரு நாளாவது ஒரு புடவை கட்டிருப்பீங்களா ரெண்டு ரெண்டு பேரும்? நீங்க எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கிறீங்களா? பீச்சுக்கு போலான்னு சொன்னே தண்ணியில ஆட்டம் போடணுமே, இந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்குமேன்னு போட்டுட்டு வந்தா நீங்க எதனா கிண்டல் பண்ணீங்க ரெண்டு பேரும். போங்கடி, நான் போறேன் வீட்டுக்கு.
என்ன டபுளா இருக்கும்?
கம்ஃபர்டபுளா இருக்கும். அடிங்கொய்யா.
என்னக்கா என்ன புரியாத பாஷையெல்லாம் பேசுறீங்க?
உங்க ரெண்டு பேரும் அசிங்க அசிங்கமா திட்டண்டி, அதெல்லாம் போடக்கூடாதுல்ல, அதான் புரியாத பாஷையில திட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
போட்டுக்கோ.
ரெண்டு பேரும் ஓவர தாண்டி போறீங்க, நான் போறேன் போங்கடி.
போகாதே போகாதே சீதாக்கா போகாதே.
அம்மா தாயே, நான் போகவே இல்லை, தயவு செய்து பாட்டு மட்டும் பாடாத, கேட்க முடியல.
என்ன கோத நக்கலா? சீதாக்காக்கு ஒரு குத்து, எனக்கு ஒரு குத்து இல்ல?
இல்ல மினி, நீ பாடினதை கேட்டு நானே சொல்லலாம்னு நினைச்சேன், சீதாக்காவே சொல்லிட்டாங்க.
அது சின்ன குயில் சித்ரா பாட்டு பாடுறா போகாதேன்னு.
சரி வாங்குக்கோ வாங்குக்கோ, கோச்சுக்காதீங்க. நான் உங்களை கிண்டல் பண்ணதுக்கும் நீங்க என்ன கிண்டல் பண்ணதுக்கும் சரியா போயிடுச்சுல. வாங்க ஜாலியா போய் தண்ணியில விளையாடலாம்.
அப்ப என்ன இன்னொரு தடவை கிண்டல் பண்ண மாட்டேன்னு சொல்லு.
கிண்டல்லாம் கண்டிப்பா பண்ண மாட்டேங்க. கொஞ்சம் மூஞ்சியை மட்டும் நல்லா வச்சுக்கோங்க. மூக்கு எது வாய் எதுன்னு தெரியல.
போடி, நான் போறேன்.
ஐயோ ஐயோ வாங்க, கோச்சுக்காதீங்க, இனிமே கிண்டல் பண்ண மாட்டேன்.
எவ்வளவு அழகா இருக்குல்ல. எமினி, சாப்பிடறதுக்கு என்ன வாங்கி கொடு.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
டேய் மனு, கவியை கொஞ்சம் கூப்பிடேன். டேய் கிளாஸ் போயிட்டு இருக்குடா, இப்போ கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ நல்லா மாட்டுவேன். இப்போ கூப்பிட்டாலும் அவங்ககிட்ட எதுவும் சொல்லவும் முடியாது, சுமார். சரி அப்ப நான் பேப்பர்ல எழுதி தரேன், அதை சுத்தி அவன் மேல போடுறியா? ஆமா, சுத்தி தூக்கி போடும்போது அது போய் நான் போடுற வேகத்துக்கு அந்த மேடம் கால்லே விழும். அப்புறம் எனக்கு மேடம் காலில் இருக்கிற செருப்பாலேயே அடி விழும். சும்மா இருடா, அப்புறம் பேசிக்கோ. இப்போ கூப்பிட போறியா இல்லையா? அந்த மேடத்துக்கு அவ்வளவா காது கேட்காதுடா. காது தானே கேட்காது, கண்ணு நல்லா தெரியும்ல, பார்த்துச்சுன்னா தொலைஞ்ச நான். இப்போ அவளை கூப்பிட போறியா இல்லையா நீ? என்னடா உன் கூட பெரும் தொல்லையா இருக்கு. ஏ முண்டக்கடி மாரியம்மா, ஆளை பார்த்தா பேய் மாதிரி பயங்கரமா இருக்கா. இவளை கூப்பிட்டு கவியை கூப்பிட சொல்றதுக்கு நம்மளே கூப்பிடலாம். கவி, கவி, என்னடா கூப்பிட்டியா? இந்த மேடத்துக்கே பரவாயில்ல போல இருக்கு, இவளுக்கு சுத்த டமாரான்னு நினைக்கிறேன், திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறா. காது கேட்கிற மாதிரி கூப்பிடுறா. நீ எனக்கு நீ பனிஷ்மெண்ட் வாங்கி தராம போறதில்ல. கவி, ஏ கவிதா,
என்ன மனோ?
கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேன்டீன் பக்கத்துல ஒரு இடம் இருக்குல்ல, அங்க வந்துரு. உன்கிட்ட அருண் எதுவும் பேசணுமா, நீ மட்டும் வந்துரு. பூஜா கிட்ட எதுவும் சொல்லாத, பூஜா விஷயமா தான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பூஜாக்கு தெரியாமலையா?
ஆமா, ப்ளீஸ் கவி, ஹெல்ப் பண்ணு.
சைலன்ஸ், அங்க என்ன சத்தம்?
என்னடா அந்த மேடத்துக்கு காது கேட்காது சொன்ன, நல்லா கேக்குது. அதான்டா தெரியல, நீ சைலண்டா பேசுறது கூட எப்படி கேட்டது தெரியலையே. ஒருவேளை மிஷின் கிஷின் வாங்க மாட்டிருப்பாங்களோ? இருக்கும் இருக்கும். சரி, அவகிட்ட விஷயத்த சொல்லிட்டல விடு. அவகிட்ட சொல்லிட்டேன், ஆனா அவ பூஜா கிட்ட போட்டு கொடுக்காம இருக்கணுமேடா. இல்லடா, கவி கிட்ட சொல்லியாச்சுல, பூஜா கிட்ட சொல்லாதானே, அவ கண்டிப்பா சொல்ல மாட்டா. பாப்போம்.
அருண், மனோ, எதுக்கு என்னைய தனியா வர சொன்னீங்க?
கவி, பூஜாக்கு தெரிஞ்சிருக்குன்றப்போ உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் நம்ம ஜூனியர் பொண்ணு நிலாவை love பண்றேன், உனக்கு தெரியுமா?
ம் தெரியும் தெரியும். என்ன இப்ப அதுக்கு?
ஏய் கவி, என்ன கோவமா பேசுறாப்புல இருக்கு?
பின்ன கோவப்படாம என்ன சொல்ல சொல்றீங்க? நாலு வருஷமா ஒரு பொண்ணு உங்களை சின்சியரா love பண்ணிட்டு இருக்கா, உன்னையே நினைச்சு உருக்கிட்டு இருக்கா, உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, அது உனக்கு கண்ணுக்கு தெரியாது. நேத்து வந்து ஜூனியர் பொண்ணை love பண்றேன்னு சொல்லி என்கிட்டயே சொல்ற, அவகிட்டயும் சொல்ற. ம் உனக்கு எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்கும்டா அருண்.
என்னம்மா பொசுக்குன்னு மரியாதை இல்லாம பேசிவிட்ட?
என் ஃப்ரெண்டை மதிக்காம love பண்ணாத இவருக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்? உங்களுக்கு பூஜாவை பத்தி என்ன தெரியும்? பாவம் தெரியுமா? அவ இவனுக்கு எவ்வளவு love பண்ண தெரியுமா? சின்சியரா நாலு வருஷமா அவ பின்னாடி சுத்தது தெரியல. நேத்து வந்த ஜூனியர் மட்டும் இவர் கண்ணுக்கு தெரியுது இல்ல? அவ என்ன நினைச்சா தெரியுமா? அருண் யாரையுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டான். சரி, தான் love சொல்ல வந்து வந்து தயங்கி தயங்கி போயிட்டா. அப்படி பயந்தா சொல்றதுக்கு. அப்படிப்பட்ட பொண்ணு தேவையில்லை இப்போ. இல்ல எங்க ஏதோ வந்து ஒரு ஜூனியர் தான் உனக்கு வேணும். ம்
போதும் கவி, அவ எங்கேருந்தோ வந்த ஜூனியர் இல்ல, என் உயிரை காப்பாத்தந்தே அவ தான். இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அது காரணமே நிலாதான்.
உயிரை காப்பாத்துனா உடனே காதலிச்சிருவீங்களா? ஒரு பாட்டி காப்பாத்திருந்தா உடனே அந்த பாட்டி காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பியா நீ? என்ன பேசுற அருண் நீ? ஸ்டூப்பிட்டா இருக்கு நீ பேசுறது. காப்பாத்தினதுக்காக யாரும் காதலிப்பாங்களா?
அவ என்ன காப்பாத்தினா, அவளை பார்த்ததும் எனக்கு பிடிச்சிருந்து நான் காதலிக்கிறேன். இப்ப பிரச்சனை அது இல்ல. உன் ஃப்ரெண்டு பூஜா நாலு வருஷமா love பண்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ love பண்றதுக்காக நான் love பண்ண முடியாது. அவ என் பின்னாடி சுத்துறது எனக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை அவ என்ன love பண்ண போய் சொல்லியிருந்தா ஒருவேளை நான் அக்செப்ட் பண்ணிருப்பேனா என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா இப்ப திடீர்னு நான் வேற ஒரு பொண்ணு காதலிக்கிற சொல்லியும் நான் வந்து உன்னை love பண்ற சொல்றது என்ன ஒரு நாகரிகம் சொல்லு பாப்போம்.
ஆமா ஆமா, அவளுக்கு நாகரிகம்லாம் தெரியாதுதான். என்ன இப்போ
கவி, நீ ரொம்ப ராங்காவே பேசிட்டு இருக்க.
அப்படிதானே பேசுவேன், என்ன பண்ணுவேன்?
இது சரிப்படாது மச்சி, நீயே பேசிக்க அவகிட்ட. இது பார் கவி, நான் எதனா சொல்ல போக பூஜா ஏதாவது தப்பா முடிவெடுத்துட்டு போறேன் உன்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கேன். நீ அவ க்ளோஸ் ஃப்ரெண்ட், நீ சொன்னா அவ கேப்பா. தயவு செய்து என்ன மறந்துட சொல்லு ப்ளீஸ். அவகிட்ட பொறுமையா எப்படியாவது எடுத்து சொல்லு. இன்னொரு பொண்ணை காதலிக்கிறவன் உனக்கு வேண்டான்னு சொல்லு. அவளை காதலிக்கும் போது இவளை எப்படி நான் காதலிக்க முடியும் சொல்லு பாப்போம். அவளை அதுக்காக இவளுக்காக திடீர்னு அவளை கட்டி விட முடியுமா? ம்,
அருண், அந்த ஜூனியர் பொண்ணு உன்னை love பண்ணவே இல்லை அப்படிதானே?
யார் சொன்னா அவ love பண்ணலன்னு?
நீ சும்மாரா
மீண்டும் அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சொல்லு அருண், அவ உன்னை love பண்ணல தானே?
அவ என்ன love பண்றா கவி, ஆனா என்கிட்ட என்ன சொல்லல. நான் ஆனா சொல்லிட்டேன் அவகிட்ட.
அப்போ உந்து ஒன் சைட் love தான் சொல்லு. ஒருவேளை நாளைக்கு அவ உன் love அக்செப்ட் பண்ணாம போனா அப்ப என்ன பண்ணுவ?
அவளை டிஸ்டர்ப் பண்ணாம நான் தனியா போயிடுவேன் கவி.
உனக்கு தத்துவம் தெரியுமா அருண்? நம்ம காதலிக்கிறவங்களை விட நம்மளை யார் காதலிக்கிறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ரொம்ப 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 காலத்து ரொம்ப காலத்து பழமொழி தான். இருந்தாலும் உனக்கு இப்ப சொல்ல வேண்டிய நேரம் இது. அதை புரிஞ்சு நடந்துக்க. பூஜா பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருப்ப, நிலாவை இல்லை.
இதையே உன் ஃப்ரெண்டுக்கு போய் சொல்ல. நீ காதலிக்கிறத விட உன்னை யார் காதலிக்கிறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு தான் சந்தோஷமா இருப்பேன்னு அவகிட்ட போய் சொல்லு. அதை விட்டுட்டு இவன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா.
மனோ பேசாம போயிடு.
சரி ரைட்டு விடு. மனோ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இதையே போய் உன் ஃப்ரெண்டுகிட்டயும் சொல்லு. அவ காதலிக்கிற விட விட அவளை யார் காதலிக்கிறாங்களோ அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு உன் ஃப்ரெண்ட் கிட்ட போய் சொல்லு.
ச்சே, நம்மளே வாயை கொடுத்து மாட்டிட்டோமே.
என்ன கவி பதில் பேசு.
இப்போ உனக்கு என்ன, பூஜாவை உன்னை மந்திரம் சொல்லணும் அவ்வளோதானே? கண்டிப்பா சொல்றேன். அவ வேண்டாம்னு நினைக்கிற நீ அவளுக்கு வேண்டவே வேண்டாம். அவளை மாதிரி ஒரு பொண்ணுலாம் கிடைக்க தவம் பண்ணிருக்கணும், தவம். அந்த தவத்தை நீ பண்ணல, கொடுத்து வைக்கவும் இல்லை. அவளை மிஸ் பண்றதுக்கு ஒரு நாள் நீ தான் வருத்தப்படுவ.
ம் ஓகே ஓகே பாத்துக்கலாம்.
போடா, உன்னை கட்டிக்கிறவ இருக்கா பெருமானோ, அவ ரொம்ப பாவம். கடைசி வரைக்கும் அவளை பேசியே சாவடிச்சிருவ.
ஏ கவி, அவ அப்ப நீ இல்லையா?
எவ
என்ன கல்யாணம் பண்ணி போறவ?
உன்ன நானு. போடா மென்டல்.
என்னடா மச்சான் இப்படி சொல்லிட்டா, கடைசியில ஏன் love ஃபெயிலியர் ஆயிட்டாடா. வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். இப்படி பேசினா அதான் ஓடியே போயிட்டாவ. இப்ப என்னடா இவ பூஜா கிட்ட சொல்வாளா மாட்டாளா? கண்டிப்பா நீ வேண்டவே வேண்டான்னு சொல்லுவா, கவலையே படாத.